அருள்வாக்கு வர்றத காற்ற பத்து அறிகுறிகள். சாமியாடி இருக்காரு, அந்த சாமி அந்த சாமியாடி மேல அவங்க சாமி அவங்க குலசாமி வருது. அந்த சாமி பேசுற தெய்வமா இருந்துச்சு, அருள்வாக்கு சொல்ற தெய்வமா இருந்துச்சுன்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, அருள்வாக்குனா என்ன? அருள்வாக்குங்கிறது நீதி வாக்கு, உண்மையான வாக்கு, சத்தியமான வாக்கு. அந்த அருள் வாக்கு அப்படிங்கிறது அந்த தெய்வம் கொடுக்கிற வாக்கு, தெய்வம் பேசுற பேச்சு. சரிங்க, என் மேல சாமி வருது, எனக்கு என் மேல வர்ற சாமி வாக்கு சொல்ற சாமியா இருக்கு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும்? பத்து அறிகுறிகளை நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி வந்த நாள் முதல், சாமி இந்த உடலை தொட்ட நாள் முதல், சாமி இந்த நாவுல நின்ன நாள் முதல் எது மாதிரியான அறிகுறிகள் வரும்? சரி, முதல்ல சாமி வருது, பரிபூரணமா வந்துருச்சு, வந்த உடனே அருள் வாக்கு சொல்லுமா? சொல்லாது. வந்த சாமி உடனே பேசிருமா? பேசாது. அந்த சாமி தான் யார் மேலே வராத சாமி என் மேல வந்திருக்கு, என் மேல வந்த சாமி என் உயிர் போகிற வரைக்கும் என் மேல நிக்க போகுது அப்படின்னா உடல்ல சாமி வந்த உடனே வாக்கு சொல்லிடாது, பேசிடாது. நானா ஆசைப்பட்டு நானா வேணுமா பேசுவனே சொல்லுவனா சொல்லுவனே தவிர அந்த சொல்ற வாக்கு பொய் வாக்கா போலியான வாக்கா இருக்குமே தவிர அது அருள் அருள் வாக்கா இருக்காது. அப்ப முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அவர்கள் வாய் திறந்து பேச கொஞ்சம் நாளாகும். தெய்வம் ஊக்கமா உடல்ல நிக்கணும், வளரணும். ஊக்கமா அந்த தெய்வ சக்தி அந்த ரத்தமும் சதையுமா உடல்ல கலந்து நிக்கணும். அந்த சாமி அந்த சாமியாடிக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். அப்ப கொடுக்கிற அதிகாரம் தான் அருள் வாக்கா மக்களுக்கு வெளிப்படும். சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன? அருள் வாக்கு வரப்போற அந்த சாமியாடிக்கு இருக்கிற இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, உண்மையான சொல், சத்தியமான சொல், நீதியான சொல். அது அருள்வாக்கா இருக்காது. அவர் சாதாரணமா பேசுற போதே அந்த சொல், அந்த சாமி பேசும் பேச்சு, அந்த சாரல், அந்த அம்சம் தெரியும். ஒரு சாமியாடி இருக்காரு, அந்த சாமியாடி மேல சாமி வருது, அவர் மேல அந்த சாமி அருள்வாக்கு சொல்லுது அப்படின்னா அவர் பேசுற அந்த பேச்சு, அவருடைய விதம், உண்மையை எடுத்து வர்றது, நீதியா எதுக்கு அச்சப்படாம உண்மையை உடைச்சு உரைக்க உலகத்துக்கு ஓங்கி சொல்ற அந்த தன்மை இருக்குல்ல, அதுதான் இரண்டாவது அறிகுறி. சாமி பேச தொட அருள்வாக்கு தயாராக அந்த சாமி அந்த வாகனத்தை தயார்படுத்துது அப்படின்னு காட்டி கொடுக்கிற இரண்டாவது அறிகுறி. சரிங்க, மூன்றாவது அறிகுறி என்ன? சரி, இது மாதிரி சத்தியமான சொல்லு, யாருக்கும் யாரையும் எதிர்பார்த்து யாருக்காக அவங்களுக்காக பணிஞ்சு பேசாம உண்மையான பேசுற பேச்சுல ஒரு சில எதிர்வினைகள் வரும், கஷ்டங்கள் வரும், அது நம்ம அச்சப்படுவோம். நீ என்னப்பா இப்படி பேசுற, நீ பேசலாமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அச்சப்படாம யார் எதிர்த்தாலும் சரி, எனக்கு என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய வாக்கு என்னுடைய சொல், நான் சொன்னது சரி அப்படின்னு ஊண்டி நிற்பாங்கல்ல, சத்தியமான மக்க, அருள்வாக்கு சொல்ற மக்க, அதுதான் மூன்றாவது அறிகுறி. எதை பார்த்தும் அச்சப்படாம எதுக்கும் பின்வாங்காம சொன்ன சொல்லுல உறுதியா நிக்கிற அந்த சாமியோட குணம் தன்மை, அதுதான் மூன்றாவது அறிகுறி. சரிங்க, நான்காவது அறிகுறி என்ன? இது மாதிரி எப்படி உண்மையா உடைச்சு சத்தியமா பெற்ற பிள்ளையாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், பெற்ற தாயாக இருந்தாலும் உண்மையான அந்த செயல்களை, அந்த அர்த்தங்களை, அந்த வடிவங்களை சொல்லி எவ்வளவோ பகை வந்தாலும் அந்த பகைகளை சந்திச்சு, எவ்வளவோ பகை வந்தாலும் அந்த பகைகள்ல இருந்து பிறழாம யாராக இருந்தாலும் இதுதாப்பா உண்மை அப்படின்னு அவங்க சொன்ன சொல்லுல ஊண்டி நிக்கிறாங்கல்ல, அந்த சாமி மாதிரி, அதுதான் நாலாவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன? வாய் பூட்டு, என்னப்பா சாமி வந்த நாள்ல இருந்து ரொம்ப ரொம்ப ஓவரா துள்ளுறாங்க, அப்ப நமக்கெல்லாம் சாமி இல்லையா, அப்ப நம்மெல்லாம் மக்கள் இல்லையா அப்படின்னு எவ்வளவோ எதிர்வினைகள், எவ்வளவோ தீவினைகள், பில்லி சூனியம் செய்வினை ஏவல் எதுவாக வந்தாலும் எல்லாத்தையும் உடைச்சு ஓங்கி ஓங்கி நிக்கிற அந்த குணம், அந்த அந்த பண்பு இருக்குல்ல, அதுதான் அஞ்சாவது அறிகுறி. அந்த சாமியாடிக்கிட்ட இருக்க அஞ்சாவது அறிகுறி. முதல் அடி என்ன? மறிக்கணுமப்பா, கட்டணுமப்பா, நாவுல பேசக்கூடாதப்பா, பேச விடக்கூடாதப்பா, வாக்கு சொல்ல விடக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு அதுல இருந்து மேடேறி வர்றது, அதான் அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன? அருள்வாக்கு சொல்ற ஆறாவது அறிகுறி, உடல்ல இருக்கிற அருள்வாக்கு சொல்ற ஆறாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி பொய்க்கு, எப்படி அதர்மத்துக்கு துணையா போகாம நல்லவங்களுக்கு நல்ல சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறதா ஆறாவது அறிகுறி. நான் சொல்றது பேசுனது தப்பு அப்படின்னு உண்மையான மக்க, சத்தியமான மக்க, மற்றொரு தெய்வத்தை சுமக்கிற மக்க, பெரியோர்கள், சிறியோர்கள், குழந்தைகள் சொல்ற அந்த உண்மையான சொல், சத்தியமான சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறாங்கல்ல, அதுதான் ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன? உடல்ல வந்த சாமிய எப்படி ஊக்கமா உக்கிரமா சத்தியமான வழியில வந்த சாமிய அதனுடைய அரும பெருமைகளை, தெய்வத்தோட மகத்துவத்தை, அந்த தெய்வ சக்திய இந்த மக்களுக்கு, அந்த தெய்வம் சார்ந்த மக்களுக்கு, தெய்வம் பாத்தியப்பட்ட மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் தன்னுடைய அரும பெருமைகளை எடுத்து உரைச்சு பேசி வர்ற அறிகுறி தான் ஏழாவது அறிகுறி.
சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன? அருள்வாக்கு உடல்ல வர்ற எட்டாவது அறிகுறி. பேசினாலே பிரச்சனை, நம்ம வாய் திறந்தாலே பிரச்சனை, சுற்றி பகை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பேசுனா சத்தியமான சொல்லுதான் இந்த நாவுல விழுகும். அந்த சொல்லு கூர்மையானது, சத்தியமானது, உண்மையானது. அந்த சொல் காக்கத்தான் செய்யுமே தவிர யாரையும் பழி வாங்காது. அந்த சொல்லை தவிர மற்ற எந்த சொல்லும் இந்த நாவிலிருந்து வராது அப்படின்னு நிக்கிற அந்த உயரிய குணம் இருக்குல்ல, அதுதான் எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன? உடம்புல அருள்வாக்கு சொல்ற ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? அந்த தெய்வம் விரும்புற, அந்த தெய்வம் ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுற உணவுப் பொருட்களும் சரி, தழுகையும் சரி, அந்த தெய்வம் விரும்புற ஒரு சில விஷயங்களை விரும்பி ஏத்துக்கிற அந்த ஒரு இயல்புலேயே தனக்குள்ள வர்ற அந்த ஒரு குணம், அந்த குணாதிசயம் தான் ஒன்பதாவது அறிகுறி. ஒரு சில சாமியெல்லாம் அருள்வாக்கு சொல்லும் போது எப்படி சொல்றது அப்படின்னா, வெற்றிலை மென்னு அப்படி சொல்ற மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது போன்று நிறையா. அதுக்காக எல்லாத்தையும் வெற்றிலை போடணும்னு நான் சொல்ல வரல. அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அது மாறுபடும். ஒரு சில தெய்வங்கள் அதை விரும்பும், ஒரு சில தெய்வங்கள் அதை விரும்பாது. அது போன்ற அந்த அறிகுறியும் ஒன்பதாவது அறிகுறியா இருக்கும்னு சொல்ல வரேன். சரிங்க, பத்தாவது அறிகுறி என்ன? உடல்ல அருள் வாக்கு வர்ற, அருள் வாக்கு வர்ற பேசுற சாமி பேசுற அறிகுறி என்ன? பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் எவ்வளவோ மக்கள் இருந்தாலும் அந்த தெய்வத்தோட உத்தரவு இல்லாம ஒரு சொல் கூட இந்த நாவை திறந்து சொல்லாம இருக்கிற அந்த பண்பு, அந்த தெய்வத்துக்கு பணிந்த அன்பு தான் பத்தாவது அறிகுறி. மக்கள் வர்றாங்க, நூறு சனம் வருது, ஆயிரம் சனம் வருது, ஐயா எனக்கு வாக்கு சொல்லுங்க அப்படின்னு வர்றாங்க. நானா சொன்னா அது வெறும் வாக்குல, அப்படி சொல்லக்கூடாதுல்ல. என் மேல வர்ற சாமி எனக்கு உத்தரவு கொடுக்கட்டும் அத்தா, அது வரையும் காத்துரு. என் சாமி எனக்கு உத்தரவு கொடுத்தா தான் என் நாவல நிற்கிற என் சாமி நின்னாதான் உனக்கு உன் குறைக்கு நான் வாக்கு சொல்ல முடியும், நீ மனசுல வச்ச கேள்விக்கு பதில் சொல்ல முடியும், நான் சொல்ற சொல் உன்னைய காக்கும், நானா சொல்ல முடியாது, என் மேல வர்ற சாமி எனக்கு உத்தரவு கொடுக்கணும், அப்பத்தான் இந்த வாய் இந்த வாக்கு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு தெய்வத்தோட உத்தரவுக்காக காத்து நிற்கிற அறிகுறி தான் பத்தாவது அறிகுறி. அதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் உடல்ல வர்ற சாமியோட அனுமதி இல்லாம நாம அசையக்கூடாது. இந்த உலகம் நம்மை எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளை புகழாட்டினாலும் நம்மளை இகழ்ந்து, நம்மளை சேற்றை வாரி நம்மளுடைய முகத்தை மறைத்து திரித்து நம்மளை இடம் தெரியாமல் ஆக்கிறோம். சத்தியமான மக்களை இடம் தெரியாம ஆக்கிறோம். அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம சாமி சொன்ன சொல்ல இருந்தோம், கட்டுப்பட்டோம், அந்த தெய்வ வழியில நாம நடந்து வந்தோம், உண்மையான சத்தியத்துக்கு காலத்துக்கு நின்னோம்னா அந்த சாமி நம்ம கூட நிற்கும்.
அதனால நான் அறிஞ்ச இந்த பத்து அறிகுறிகளை அறிவோம் அன்பர்களுக்கு, புதிதாக சாமியாடுற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.